இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஸ்பெஷல் உணவு, ஒரு சொட்டு நெய் ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் ஒரு சிக்கன் ரெசிபி, சிக்கன் தொக்கு பண்ண போகிறோம். ஒரு ஸ்பெஷலான பாத்திரத்தில். உங்களுக்கு இந்த பாத்திரம் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து இந்த பாத்திரம் வாங்கி பதினோரு வருஷம் ஆறுது. இது வரைக்கும் அது ஒன்றுமே ஆகலை, சொட்டை ஆகலை, உடையலை, கிழியலை, எதுவுமே ஆகலை. சரியா? இது இந்த இந்த அடி வந்து ரொம்ப கனமாக இருக்கும். எது வேணுனாலும் இதில் பண்ணலாம், அடியே பிடிக்காது. அப்புறம் இதில் வந்து நம்ம என்ன சமைச்சாலும் உடனே அதை கழுவிட்டு நம்ம பால் வந்து காய்ச்சும் போது அந்த பால் திரியாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சு பேருக்கு டீ போடும்போது ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டால் போதும், சர்க்கரையும் கம்மியாகவே பிடிக்கும். ரொம்ப சரியான ஒரு பாத்திரம். ப்ரெஷர், சுகர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும் இந்த பாத்திரம். இதுக்கு ஒரு மூடி இருக்குது. இந்த மூடிக்கு வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி மூடியில் ஒரு மீட்ரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் இந்த குழ இந்த டிஷ்ஷு குக் ஆகிடுச்சுன்னா அந்த க்ரீன் ஃபுல்லாக வந்துடும். இதுக்கு கேஸ்கட் கிடையாது, விசில் கிடையாது. இதை நம்ம எடுத்து பிரித்து இதை கழுவி தொடச்சி போட்டுக்கலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நம்ம கையாலேயே இதை பண்ணிக்கலாம். நமக்கு துணியோ வேறு எதுவுமே வேண்டாம். அவ்வளோ சூடாகாது இந்த பாத்திரம். அந்த மாதிரி பாத்திரம். நான் இப்போ இன்றைக்கி இதில் நான் சிக்கன் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினா இந்த சிக்கன் துண்டெல்லாம் நல்லா வெள்ளையாக ஆகிடும். இதில் இருக்கிற உள்ளே இருக்கிற கொழுப்பு தண்ணி எல்லாமே கொஞ்சம் வெளியில் வரும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து ஓட்டை இல்லாத சின்ன சின்ன ஓட்டை இருக்கும் இல்லையா, எல்லா பாத்திரத்துலேயும் உள்ளார ஓட்டை இருக்கும். ஏன்னா நம்ம ரசம் வச்சு ரெண்டு நாள் ஆனாலும் அந்த கடாயிலேருந்து ரசம் வாசனை போவே போகாது. ஆனால் இது அப்படி கிடையாது. இது பாருங்கள், இது பாருங்கள், அதில் இருந்த கொழுப்பு தண்ணி எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதுதான் இத்தோடையே நம்ம சமைக்க போகிறோம், அவ்வளோதான். மேற்கொண்டு ஒரு சொட்டு எண்ணெயோ ஒரு சொட்டு நெய்யோ இதில் சேர்க்க போகிறதில்ல. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ அந்த குக்கரில் வந்து இதை வேக வைக்கும்போது குக்கர் வேகத்தான் வைக்கும். இது வந்து சமைச்சே கொடுக்கும். இந்த உப்பு காரம் புளி எல்லாமே அதுக்குள்ளே போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அரை கிலோ சிக்கனுக்கு கால் கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன், கால் கிலோ தக்காளி, மூணு பச்சை மிளகாய். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதுக்காக தான் எடுத்திருக்கேன். நம்ம டிஃபன் கூட அதை தொட்டுக்கலாம். அதுக்காக அந்த இது ஒரு நினப்பில் தான் நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி, காரம் இல்லாதது. சக்தி மிளகாப்பொடி சூப்பராக இருக்கும்.
கலருக்காக வேண்டி தான் இந்த மிளகாய் பொடி. இப்போ ஒரு ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு, இப்போ ரெண்டு ஸ்பூன் மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி. அவ்வளோதான். இதை நல்லா கலந்து நீங்கள் மூடி போட்டு மூடிடணும். மூடி அஞ்சு நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். இங்கே அடி பிடிக்குன்ற பயமே இந்த பாத்திரத்தில் கிடையாது, அடியே பிடிக்காது. அடுப்பை வந்து லோவாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை நான் சேர்த்து இப்போ மறுபடியும் மூடியிருக்கேன். அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இந்த வாசனை நல்லாயிருக்கும். மூணு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை இடித்து போட்டிருக்கேன். கரம் மசாலாலாம் நான் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இதான் மூடி போட்டு பாருங்கள், இந்த க்ரீன் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு. இவ்வளோ தூரம் வந்துருச்சு பாருங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் அது குக் ஆகணும். இப்போ ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். தண்ணியெல்லாம் சுருண்டு வந்திருக்கு. தண்ணியெல்லாம் சுருண்டு வந்திருக்கு இல்லையா? நமக்கு இதே போகிறோன்னா இதுலேயே நம்ம முடிச்சுக்கலாம். இல்லை இதை கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு சுக்கா வேணும்னா இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் சுக்கா பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். எது வேணாலாம்லே இதில் பண்ணிக்கலாம். நான் குருமா குழம்பு வேணும்னா இது கூட கொஞ்சம் முந்திரி, தேங்காய், கசகசா அரைச்சி ஊற்றினோம்னா இது குருமா ஆகிடும். பிரியாணி அவ்வளோ பிரமாதமாக வரும். இப்போ எனக்கு கிரேவியாக வேணுங்கிறதுனால ஒரு அரை கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கலக்கி கலக்கி விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு மூடி ஸ்டவ் சிம்மிலேயே இருக்கட்டும். ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே நம்ம போட்டுக்கலாம். மேற்கொண்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை தூவிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சாப்பிட்ற வரைக்கும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப ஜோராக இருக்கும். எண்ணெய் இல்லாத ஒரு சிக்கன் பண்ணி காட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் அந்த சிக்கன் எப்படி வெந்திருக்குதுன்னு. பஞ்சு போல் இருக்கும், பஞ்சு போல் இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, பெல் பட்டன் அழுத்தி.